நீ என்னை சாயி சாயி என்று அழைப்பதற்கு முன்னதாகவே உன் தேவைகளை பூர்த்தி செய்துவிட்டு இப்பொழுது உன் கண் முன்னே நின்று காட்சியளிப்பதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். உனக்காக வெற்றி வாகை சூடும் தருணத்தை நெருங்கிவிட்ட பிறகும் கண் கலங்கி கொண்டிருக்காதே. இந்த அப்பன் நம் எதிரிகளிடம் நம்மை சிக்க வைத்து கொண்டு நமக்கு ஒன்றுமே தராமல் இருந்து கொண்டு இருக்கின்றாரே. நமக்கு நடப்பது என்னவென்றாவது தெரிகிறதா அவருக்கு? நம்மை நேசிப்பவரும் நம்மை கைவிட்டு விட்டு சென்று விட்டார். நான் அவருக்கு நல்லதுதான் நினைக்கின்றேன் என்று சொல்லிவிட்டாலும் அவர் என்னை புரிந்து கொள்ளாமல் சென்று கொண்டிருக்கின்றார். இனி வரும் நடக்கும் செயல்களுக்கு அர்த்தம் கிடைக்குமோ கிடைக்காதோ, அல்லது இப்படியே தான் என் வாழ்க்கையை நான் நகர்த்தி கொண்டே இருக்க வேண்டுமோ என்று உன் மனம் நீளா துயரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த துன்பத்தின் பிடியிலிருந்தும் அந்த துயரத்தின் பிடியிலிருந்தும் உன்னை பாதுகாக்கவே இப்பொழுது இந்த சாய் தேவன் வந்துவிட்டேன். நீ நேசிப்பவரை பற்றி தானே கேட்கின்றார். அவர் மனதிற்குள் என்னை பற்றி என்ன நினைக்கின்றார் என்று தானே உன் மனம் வாடி வதைந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் நீ தவறை செய்யாமல் உன் மனதிற்குள் அங்கு என்ன நினைக்கின்றார் ஏது நினைக்கின்றார் என்று தவறாக புரிந்து கொண்டு இருக்கின்றாரே. நான் செய்யாத தவறுக்கு தண்டனையை அல்லவா அனுபவித்து கொண்டிருக்கின்றேன். இது எனக்கு தேவையா அப்பனே சாயி என்று என்னிடம் கண் கலங்கி கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, உன் விதியை வென்று விட்டாய். உன் மன போராட்டத்திற்கு விடை கிடைத்து விட்டது. எது முடியவே முடியாது என்று சொன்னாயோ அதை முடித்து காட்டுவதற்கு இந்த சாய் தேவனே நான் வந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் இருக்கின்ற இரு வழிகளுக்கெல்லாம் இப்பொழுது உனக்கு தீர்வு சொல்லத்தான் இந்த அப்பன் நான் வந்து இருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்திற்கு நான் தெளிவான ஒன்றை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நடக்கப் போகும் எல்லா காரியத்திற்கும் இப்பொழுது உனக்கு நல்லதை மட்டுமே தருவதற்கு வந்திருக்கும் போது நீ என் பிள்ளையே யாரும் இல்லையே என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். நடக்கின்ற காரணத்தையும் நடக்கின்ற காரியத்தையும் முதலில் தொடர்பு படுத்தி புரிந்து கொள். நீ ஏதோ நடக்கின்றது என்று ஏனோ தானமாக இருந்து கொண்டு இருக்காதே. நடக்கின்ற செயல்கள் எல்லாவற்றிற்கும் இங்கு தொடர்பு இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. நீயோ உன் மனதிற்குள் ஏன் இப்படி சம்பந்தம் இல்லாமல் நம் வாழ்க்கையில் மட்டும் நடந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைக்காதே. காரணம் காரியத்தோடு தான் நான் எல்லாவற்றையும் என் பிள்ளைகளுக்கு செய்வேன் என்று தெரியாதா?
அதன் பிறகும் எதற்காக தங்கமே நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உன் மனதில் இருப்பதை புரிய வைப்பதற்கும் அறிய வைப்பதற்குத்தான் சில காரண காரியத்தை நான் இங்கு செய்வதற்காக வந்திருக்கின்றேன். உன் நேசிப்பவரை பற்றி நீ மனம் கலங்காதே. அவர் உன்னை பற்றி இப்படித்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உன் மனதில் இருக்கின்ற சங்கடத்தை எல்லாம் நீக்கிவிட்டு நீ நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். நமக்காக நம் அப்பன் சாயி நல்லதை மட்டும்தான் செய்து கொண்டு இருக்கின்றான் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் உன் வெற்றி உன்னை தேடி வரும். என் பிள்ளையே, வெற்றி வாகை சூடும் தருணத்தை நெருங்கிவிட்ட பிறகும் நீ எதற்காக மனதில் அப்படியோ இப்படியோ என்று தேவையில்லாத மனப்பதற்றத்தை இங்கு வளர்த்து கொண்டு இருக்கின்றாய்? வருவது என்னவாக இருந்தாலும் சரி, நான் உனக்கு கொடுக்க இருப்பது நல்லதும் நன்மையான காரியம்தான் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். எத்தனை சோகங்கள் உன்னில் வந்து தாக்கினாலும் உன்னை சுற்றி நின்று பாதுகாத்து கொள்வது உன் சாய் தேவன் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். நீ எங்கே சுற்றினாலும் எங்கே அழுது புரண்டாலும் கடைசியில் இந்த அப்பனிடம் வந்துதானே சேர்ந்து கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக பிள்ளையே நீ சற்றும் யோசித்து யோசித்து உன் மன நிம்மதியினை நீயாகவே இங்கு கெடுத்து கொண்டு இருக்கின்றாய்? வருவது வரட்டும், எல்லாவற்றையும் என் அப்பனை பார்த்து கொள்வான் என்பதில் தெளிவாக இரு. நீயோ நினைக்கின்றால் நம் அருகில் நின்று கொண்டிருப்பவர்களுக்கு எல்லோருக்கும் நம் சாய் தேவன் நமக்கு எல்லாவற்றையும் செய்யாமல் அவர்களுக்கே கொடுத்து கொண்டு இருக்கின்றாரே, அவர் மனதில் ஒன்றுமே இல்லை. ஆனால் அவர் கேட்காமலே எல்லாவற்றையும் வாரி வாரி வழங்கி கொண்டு இருக்கின்றார். நானோ கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டு இருக்கின்றேன். ஆனால் என்னை கைப்பிடிக்க என் அப்பன் இன்னும் வரவில்லையோ என்று நீ என்னிடம் முறையிட்டு கொள்ளும் தருணத்தை நான் உணர்ந்து கொள்ளாமல் இருப்பேனா? என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற வலிகளையும் உன் மனதில் இருக்கின்ற கஷ்டத்தையும் தாங்கி நின்று உன் வெற்றியின் பயணத்தை தொடர வைப்பதற்கு இந்த அப்பனே உன்னை கைப்பிடித்திருக்கின்றேன். அதுதான் நிதர்சனமான உண்மை. உன் மனதிற்குள் என்ன வலிகள் இருந்தாலும் அதை தாங்கிக் கொள்ள இந்த அப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் நேசிப்பவரும் உன் கரம் பற்றத்தான் போகிறாய் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். உன் துரோகிகள் உன்னை பற்றி என்ன நினைத்தாலும் நீ அதை பற்றி மனமருந்தாதே. அவர்கள் நினைப்பதெல்லாம் நினைந்து விட்டு போகட்டும். இப்பொழுது நடக்கப் போகும் தருணத்தை நான் உனக்காக எழுதியிருக்கும் போது அது நல்லதாகவும் நன்மை தரும் விதியாகத்தான் இருக்கப் போகிறது. விதியை வெல்லக்கூடிய மாற்றக்கூடிய தைரியத்தையும் திடத்தையும் என் பிள்ளைக்கு நான் நேரடியாகவே கையில் கொடுத்து இருக்கும் போது நீ ஏன் தங்க பிள்ளையே யாரும் இல்லை என்று எண்ணிக்கொள்கின்றாய்? உன் மனதிற்குள் இருப்பது இந்த சாய் தேவனாக இருக்க போகும்போது நடக்க இருக்கும் எல்லா விஷயமும் இனி உனக்கு நல்லதாகவும் நன்மை தரும் காரியமாகவும் தான் இருக்க போகிறது. உன் வெற்றிக்காகத்தானே நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டும் இவ்வளவு கண்கலங்கி கொண்டும் இருந்தாய். அந்த வெற்றியே கையெட்டும் தூரத்தில் நான் உனக்காக வைத்திருக்கும் போது இனி எதுவுமே நடக்குமோ நடக்காதோ என்று எண்ணிக்கொள்ளாதே. உன் விதியை வெல்லக்கூடிய சக்தியை இந்த அப்பனை நான் உனக்காக தர வந்து இருக்கும்போது உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்குத்தான் இந்த சாய் தேவனை நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ எதை நினைத்து கொண்டு இருந்தாலும் என்ன நினைத்து கொண்டு இருந்தாலும் சரி, உனக்கு நல்லதை நான் தர காத்திருக்கும் போது நீ யாரும் இல்லை என்று எண்ணிக்கொள்வதை விட என் கைப்பிடித்து என்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு என் அப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்பதில் நினைவில் நிலைநிறுத்திக்கொள். நீ எதை எப்படி செய்தாலும் சரி, உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்குத்தான் இந்த சாய்தேவன் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள். என் தங்கமே, உன் வெற்றிக்காக உன்னை ஒவ்வொரு சூழ்நிலையிலிருந்தும் உன்னை காப்பாற்றுவதற்கு நானே உன்னை நேரடியாக களத்தில் இறங்கி காப்பாற்ற வந்திருக்கும் போது என்னை கைப்பிடிக்க யாரும் இல்லை என்று எண்ணாதே. உன்னை கைப்பிடிக்க மட்டுமல்ல, உன் கண்ணீரை துடைத்துக் கொள்வதற்கும் இந்த சாய்தேவனை நான் வந்து கொண்டிருக்கின்றேன். வருகின்ற சோதனையும் வேதனையும் உனக்கு நிரந்தரமாகி விடுமோ என்று எண்ணிக்கொள்ளாதே. அந்த வேதனையும் சோதனையும் தாண்டி உன் வெற்றியின் பயணத்தை தருவதற்கு உன் அப்பன் உன் சாய்தேவன் நானே இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் என்ன நினைத்தாலும் சரி, உன் வாழ்க்கையை வெல்லக்கூடிய ஒரே ஆயுதமாக நானே உன் கூட நின்று கொண்டு இருக்கும்போது, நம்பிக்கைக்குரியவனாக நானே நின்று கொண்டு இருக்கும்போது இனி உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கப் போகிறது. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணத்தை எல்லாம் அழித்துவிட்டு நேர்மறையான எண்ணத்திற்கு மட்டும் வழிவகை செய்து கொண்டே இரு. நான் உன் கண்ணீரை துடைப்பதற்கு உள்ளதாகவே உன் தேவைகளை புரிந்து கொள்ளும் தருணமும் இப்பொழுது உனக்காக உன் சாய்தேவன் உருவாக்க வந்து இருக்கின்றேன். வெற்றிக்கான தருணத்தை தர காத்திருக்கும் போது நீ எதற்காக மனம் தளர்ந்து கொண்டே இருக்கின்றாய்? என் பிள்ளையே, எல்லா வகையிலும் உனக்கு நான் நம்பிக்கை தரும் சமயத்தை மட்டும்தானே கண்ணில் காட்டியிருக்கின்றேன். அதன் பிறகும் அவர் நமக்காக என்ன நினைப்பாரோ ஏது நினைப்பாரோ என்று நினைக்க வேண்டாம். என்ன நினைத்தாலும் சரி, ஏது நினைத்தாலும் சரி, உனக்கான நல்லதை நான் நடத்தி தர காத்திருக்கும் போது நான் உனக்கு வெற்றியை மட்டும்தான் தருவேன் என்பதில் உறுதியேற்ற பிறகும் மனதில் எந்த கவலையும் சஞ்சலத்தையும் வைத்து கொள்ளாதே.
எது நடந்தாலும் சரி, என் கையை பற்றி இருப்பவன் சாதாரணமானவன் அல்ல, என் சாய் தேவன் என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள். வருகின்ற சொல்லும் செயலும் உனக்கானதாக இந்த அப்பன் உனக்காகவே நான் நடத்தி தர காத்திருக்கும் போது உன் மனதில் இருக்கின்ற வழிகளை எல்லாம் இப்பொழுது நீ தாண்டி வந்து விட்டாய். நீ ஜெயிக்கப் போகும் தருணத்தை எட்டி விட்டாய். இனி இருப்பது உனக்கு நல்லதை தரும், நம்பிக்கையான தரும் நல்ல நேரம் மட்டும்தான். இதோ வெற்றி வாகை சூடப் போகும் நேரத்தை நெருங்கிவிட்ட பிறகும் உன் மனதிற்குள் கவலையை வைத்து கொள்ளாதே. இனி நானே உனக்கு துணையாக நின்று வெற்றியை தருவேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.